சன் டிவி குணசேகரன் எதுவுமே சொல்ல மாட்டேன். அவரு தன் இனத்திற்கு, தெலுங்கர் இனத்திற்கு, தெலுங்கு இனவெறியரான சன் டிவி மு குணசேகரன் வேலை செய்யறாரு. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா தமிழரான கார்த்திகேயன், கார்த்திகை செல்வன் எப்படி இதை வந்து பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அதுல இந்த ஊடகவியலாளர் குணசேகரன் அண்ணன், நம்ம கார்த்திகை செல்வன் அண்ணன், அப்புறம் இந்த ஆழி செந்தில்நாதன், இந்த பூ உலகின் நண்பர் சுந்தர்ராஜன், ஆஹ் இன்னும் நிறைய. இப்ப கடைசியா நம்ம வந்து அண்டாவேல் செந்தில்வேல் அண்ணன் அவங்க எல்லாரும் வந்தாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருந்த இந்த ஊடகவியலாளரை எதற்கு முதற்காக முதலாக அமெரிக்கா கூட்டிட்டு வரணும். அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழர்களை தங்கள் வசம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இவர்களுக்கு எது கிடைக்காது. இப்ப அமெரிக்க பயணம்லாம் எல்லா ஊடகங்களாலையும் போக முடியாது. ஒருவேளை இப்ப அந்த ஊடகமே நீங்க அமெரிக்கால போய் ஏதாச்சும் செய்தியை எடுத்துட்டு வாங்க அப்படின்னா அப்படி வரலாம். ஆனா அப்படி இல்லாம ஒரு ஊடகவியலாளர் அமெரிக்கா வரணும்னா என்ன பண்றது? அப்ப இங்க இருக்கிற தமிழ் சங்கங்கள் மூலமா கூட்டிட்டு வருவாங்க. தமிழ் சங்கங்கள்ல தமிழர்கள் இங்க இருக்காங்கன்னா, தமிழ் சங்கங்கள்ல தமிழர்கள் மீது அவர்கள் சாதிவாதிகள், குடிதேசியவர்கள் அப்படின்னு இங்க இருக்கிற தெலுங்கு இனவெறியர்கள் சொல்லிட்டு சனிக்கிழமை அவன் தெலுங்கு கம்யூனிட்டி சென்டர் இங்க வச்சிருக்காங்க, ஜாதி சங்கம். அதுல தமிழ்நாட்டுல இருந்து வந்து அதுல பதிவு செஞ்சுட்டு தெலுங்கு தன்னோட ஜாதி சங்கத்துக்கு போய் சனிக்கிழமை வேலை செய்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ் சங்கங்கள்ல வந்து தமிழர்களை வந்து குடிதேசிய கோமாளிகள்னு இங்க இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டுல இருந்து வராங்களே கிளம்பி இந்த விஜயநகர வாரிசுகள், அவங்க வேலை செய்வாங்க.